viratkohli செய்தது மிகப்பெரிய தவறு. நொந்து போன ஜெய்ஸ்வால். என்ன நடந்தது? 2021 T20 உலகக்கோப்பை தொடரில் australia அணிக்கு எதிரான முக்கியமான போட்டியில் விராட் கோலி. ஆனால் இந்த தொடரில் அவர் இரண்டாவது முறையாக டப்பட் ஆகியுள்ளார். இதன் மூலம் இளம் பிறர் யாசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு அவர் மிகப்பெரிய அநீதியை செய்துள்ளதாக ரசிகர்கள் சமூக வலைதளத்தில் கொந்தளித்து வருகின்றனர். இந்த உலகக்கோப்பையில் விராட் கோலி இதுவரை 6 போட்டிகளில் 66 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். அதிலும் வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில் மட்டுமே அவரது ஸ்ட்ரைக் ரேட் 100க்கு மேல் இருந்தது. தற்பொழுது 6 போட்டிகளில் அவர் ஸ்ட்ரைக் ரேட் 108 மட்டுமே. T20 உலகக்கோப்பைக்கு முன்னதாக இந்திய அணி ஆடிய கடைசி T20 தொடரான ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தொடரின் போது விராட் கோலி திடீரென T20 அணியில் இடம்பெற்றார். அதற்கு முன் ஓராண்டாக அவர் T20 அணியிலிருந்து விலகியிருந்தார். அந்த காலகட்டத்தில் ஜெய்ஸ்வால் துவக்க வீரராக அணியில் இடம்பெற்றிருந்தார். விராட் கோலி அனுபவ வீரர் என்பதால் அவரை உலகக்கோப்பையில் சேர்த்தே ஆக வேண்டும் என்ற இக்கட்டான நிலையில் BCCI அவரை அணியில் சேர்த்தது. விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா துவக்க வீரர்களாக களம் இறங்கியதால் மற்றொரு துவக்க வீரரான ஜெய்ஸ்வால் மாற்று வீரராக மட்டுமே அணியில் இடம்பெற்றிருக்கிறார். ஜெய்ஸ்வாலின் இடத்தை விராட் கோலி எடுத்துக்கொண்ட நிலையில் அவர் ஓரளவு ரன் சேர்த்திருக்க வேண்டும். ஆனால் ரன்னும் எடுக்கவில்லை. அவரது ஸ்ட்ரைக் ரேட் மிக மோசமாக உள்ளது. 2024 ipl தொடரின் போது விராட் கோலி ரன் சேர்த்தாலும் அவரது ஸ்ட்ரைக் ரேட் மோசமாக இருந்தது விமர்சனத்திற்கு உள்ளானது. அதற்கு பதிலடி தரும் வகையில் ipl தொடரின் கடைசி 3 போட்டிகளில் அவர் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினார். சுழற்பந்து வீச்சாளர்களின் ஓவர்களிலும் பவுண்டரிகளை தன்னால் அனைத்து பந்து வீச்சாளர்களின் ஓவர்களிலும் அதிக ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆட முடியும் என காட்டினார். ஆனால் அதே விராட் கோலி T20 உலகக்கோப்பையில் தடுமாறி வருகிறார். இதைத்தான் விமர்சகர்கள் முன்பே குறிப்பிட்டிருந்தனர். வெஸ்ட் இண்டீஸில் உள்ள ஆடுகளங்கள் மந்தமாக இருக்கும், சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். அங்கு விராட் கோலியால் எளிதாக ரன் சேர்க்க முடியாது என கூறியிருந்தனர். அந்த கருத்துக்கள் அனைத்தையும் ஒதுக்கிவிட்டு BCCI Virat கோலிக்கு வாய்ப்பு அளித்ததற்கு பலனாக அவர் தற்பொழுது 6 போட்டிகளில் 66 ரன்கள் மட்டுமே எடுத்துள்ளார். இனியாவது ஜெய்ஸ்வாலை அடுத்து வரும் அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளில் துவக்க வீரராக விளையாட வைக்க வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.